எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மீன் குழம்பும் பருப்பு வடையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசால் வடையும். அதுக்கு வந்து மீன் குழம்பு செய்கிறதுக்கு புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவு எடுத்து ஊற வச்சுருங்க. ஊற வச்ச புளியை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டுட்டு ஊற வச்ச தண்ணியை அதில் ஊற்றிட்டு அதை வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு அடி அடித்து அதை எடுத்து வந்து ஃபில்டரில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி வந்து அதில் இருக்கும். திரும்பி அதே மாதிரி மிக்சியில் போட்டு அதே மாதிரி தண்ணி ஊற வச்ச தண்ணியை ஊற்றி அதையும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்து தோலெல்லாம் உரித்து அதை வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மண் சட்டியில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை எல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3 குழம்பு மிளகாத்தூள் எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil, இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரைச்சி வச்ச அந்த புளியை எடுத்து அந்த சட்டியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சுட்டு அது கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு 15 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழித்து மீனை போட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பருப்பு வடை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பருப்பு வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்து ஒரு கிணத்துல போட்டு அதை வந்து கழுவிட்டு அதை அந்த தண்ணியில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதையும் வந்து சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க அரைக்கும் போதே. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நிறையா வெங்காயம் போட்டுக்கோங்க. நிறையா வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய் வந்து இப்போ வெட்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொத்து வந்து ஒரு கொத்து எடுத்து போட்டிருக்கேன். இந்தளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக வடை எடுத்து அந்த வடை சட்டியில் வந்து எண்ணெயை வந்து ஓரளவு நிறையா ஊற்றிட்டு அதில் வந்து இந்த மாதிரி போட்டு போட்டு எடுங்க. பெருசாக இருந்துச்சுன்னா வந்து இது சரியாக வேகாது. சின்னதாக இருந்தால் வேக வேகமாக வெந்துடும். கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சு சமைங்க. சமைக்கும்போது அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிட்டோம். இதை மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.